அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ராசி கட்டத்துல 9 பாதம் இருக்கு. ராசி கட்டத்துல 9 பாதம் இருக்கு. இந்த 9 பாதங்களுடைய உண்மை தன்மை என்ன என்பது உங்களுக்கு தெரியுமா? அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். அதாவது ராசி கட்டத்திற்குள் இருக்கின்ற இந்த 9 பாதங்களுடைய தன்மைகளை நாம் தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால், எப்படி இருந்தாலும் என்ன சொன்னான்னா, நம்மளுடைய ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் நமக்கு எந்த பாதத்தில் இருந்தால் நல்ல சேமத்தை கொடுக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு இதை நீங்க தெரிஞ்சுக்கிடணும். அப்ப ஒண்ணு, அதாவது இது தாராபலன் அப்படிங்கிறத பத்தி நீங்க நிறைய நம்ம தாராபலன் தாராபலன் சொல்லிட்டு இருப்போம். அதான் தாராபலன் தான் அங்க உள்ள வச்சிருக்கு. தாராபலன் ஒண்ணு என்று சொன்னால் என்பது மனக்கிலேசம். மனக்கிலேசம் தானே. அதாவது ஒரு நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் ஒரு கிரகம் நின்றால் உங்களுக்கு அது மனக்கிலேசத்தை கொடுக்கும். ஒரு நட்சத்திரத்தின் அந்த கட்டத்தில் இருக்கிற ரெண்டாவது பாதத்தில் நின்றால் அது தன குடும்பத்தை விருத்தி செய்யும். தன குடும்பத்தை விருத்தி செய்யும். அதே சமயத்துல ஒரு நட்சத்திரத்தின் மூணாம் பாதம் என்பது என்னது? புகழ் கீர்த்தி என்று எடுத்துக்கொள்ளலாம். மூணாம் பாதம் என்பது புகழ் அப்படின்னு எடுத்துக்கலாம். மூணாம் பாதம் என்று புகழ் இருக்கலாம். ஆனால் விபத்து, நன்மையை கொடுத்து தீமை செஞ்சிடும் மூணாம் பாதம். அப்ப ஒவ்வொரு நட்சத்திரத்துடைய மூணாம் பாதங்கள் எந்த இடத்துல போய் உட்காரும்? மூணாம் பாதம் இப்ப அசுவதி நட்சத்திரம் மூணாம் பாதம் எங்க போய் உட்காரும்? அசுவதி நட்சத்திரம் மூணாம் பாதம் என்ன சொன்னான்னா விருச்சி இது மிதுனத்துல உட்காரும். அப்ப மிதுனம் என்பது காற்று ராசி, சரியா? அதான் அப்ப அசுவதி 3, அசுவதி நட்சத்திரத்தோட மூணாம் பாதம், குருவோடைய நட்சத்திரம் மூணாம் பாதம் அங்கதான் உட்காரும். அதற்கடுத்து கேது சந்திரனுடைய நட்சத்திரத்தோட மூணாம் பாதம் மிதுனத்துல தான் ஆக்குபேஷன் ஆகும். அதே சமயத்துல மற்ற என்ன சொல்லலாம்னா சனி, சுக்கிரன், செவ்வாய் இந்த மூணு நட்சத்திரத்தோடைய ஆக்குபேஷன் ஃபுல்லா எங்க நடக்கும்? துலாத்துல இருக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா என்னது, இங்க சூரியன், புதன், ராகு இந்த நட்சத்திரத்துடைய 3 பாதங்களுடைய ஆக்குபேஷன் அந்த இடம் எங்கன்னா துலாத்துல இருக்கு. இதுல ஒரு பெரிய ரகசியம் என்ன இருக்கு தெரியுமா? இந்த மூணாம் பாதம் வந்து பாம்போடைய பிடியில போய் மாட்டும். அங்க அந்த மிதுனத்துல திருவாதிரை நட்சத்திரம் இருக்கு. அங்க வந்து என்ன சொல்றான்னா வந்து சுவாதி இருக்கு. துலாத்துல வந்து சுவாதி இருக்கா? துலாத்துல சுவாதி இருக்கு. அப்ப கும்பத்துல சதயம் இருக்கு. இவர்கள் சாதாரண ஆளுகளா? திருவாதிரை ருத்ரன், சுவாதி நரசிம்ம மூர்த்தி, சதயம் யமன். இந்த இடத்துல போய் வந்து நம்மளுடைய மூணாம் பாதம் வந்து உட்காரும் போது அந்த ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு இதுதானே கணக்கு. ஒவ்வொரு 27 நட்சத்திரத்துடைய மூணாம் பாதங்களும் காற்று ராசியில் தான் உட்காரும். இந்த காற்று ராசியால் என்ன பரவும்? நோய் பரவும். காற்றுக்கு அதிகமான வேகத்தில் போனால் வந்து என்ன சொல்றாங்க, விபத்துக்கள் நடக்கும் அல்லவா? அப்ப என்ன நடக்கும்? அலங்கோலங்கள் நடந்துரும். அப்ப ஒரு நட்சத்திரத்தின் வந்து மூணாம் பாதத்தில் வந்து ஒரு கிரகம் உட்கார்ந்தால் அந்த திசை நடக்கும் போதோ, அந்த புத்தி நடக்கும் போதோ, அந்த அந்தரம் நடக்கும் போதோ, அந்த சூட்சுமம் நடக்கும் போதோ நம்மளுடைய கவனம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா அந்த இடத்துல இருக்கிற நட்சத்திரங்கள் வந்து என்ன சொல்லணும், பாம்பு பாம்பு. ஏன்னா மெயினா வந்து அந்த நடுக்கட்டத்தில் இருக்கிற நட்சத்திரங்களுக்கு வேலியேஷன் ஜாஸ்தி. அப்ப அந்த பாம்பு என்ன செய்யும்? பாம்பை கண்டால் படையும் நடுங்குங்க மாதிரி நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுத்து விடும். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்றான்னா, இந்த திருவாதிரை நட்சத்திரத்துடைய திருவாதிரை நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த திருவாதிரை நட்சத்திரத்துடைய யோகம் என்ன யோகம் தெரியுமா? திருவாதிரை நட்சத்திரத்துடைய யோகம் வந்து அதிகண்ட நாம யோகம். அப்ப திருவாதிரை என்று சொன்னாலே அதிகண்டம்னு அர்த்தம். சாதாரணமா நினைச்சிடாதீங்க. ராகுவோடைய நட்சத்திரத்தில் வந்து திருவாதிரை என்பது அதிகண்ட நாமத்தை குறிக்கும். இதை நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கிடணும். அப்ப எல்லாம் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்ப திருவாதிரை என்று சொன்னாலே அதிகண்ட நாம யோகம் ஆக்டிவேஷன் ஆகும். அப்ப அந்த அதிகமண்ட நாம யோகம் ஆகட்டும். அதே சமயத்துல வந்து என்ன சொன்னா, சுவாதியில போய் வந்து உட்கார்ந்துருச்சுன்னா வஜ்ர நாம யோகம் ஆக்டிவேஷன் ஆகும்.
சதய நட்சத்திரம் என்று சொல்றது கும்பத்துல போய் உட்கார்ந்தாச்சுன்னா சுப்ரம் நாம யோகம் வந்து அங்க ஆக்டிவேஷன் ஆகும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஒரு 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 மனிதன் தனக்கு வந்து ஒரு திசை நடக்குது, சாரம் பார்க்கணும். ஒன்னில் இருந்தால் கிளேசம், மனக்குழப்பத்தை கொடுக்கும். கிளேசத்தை கொடுக்கும். ஜென்மம் ஆயிருது இல்லையா? எப்பயுமே ஒரு ஒரு கட்டத்துல வந்து என்ன சொல்றான்னா அந்த பாதம் இருக்கு, அதே இதெல்லாம் அம்சத்துல போய் உட்கார போகுது. இப்ப அசுபதி ஒண்ணுன்னா மேசத்திலே இருக்குது, மேசத்துல தான் உட்காரும். அதே சமயத்துல உத்திரட்டாதி ஒண்ணுன்னா வந்து என்ன சொன்னா உத்திரட்டாதி ஒண்ணு என்பது எங்க போய் உட்காரும்? கரெக்டா வந்து என்ன சொன்னா சிம்மத்துல தான் போய் உட்காரும், சிம்மத்துல தான் போய் உட்காரும். அப்ப அந்த உத்திரட்டாதி என்பது என்ன சொன்னா மீனத்துல இருக்குது. அது உட்கார்ந்துருக்கிற பாத சாரம் வந்து எங்க உட்கார்ந்துருக்கும்? அந்த உத்திரட்டாதியிலிருந்து வந்து என்ன சொல்றான்னா வந்து சிம்மம் ஆறாவது வீடா வந்துடும். ஆறாம் வீடை நம்ம என்ன சொல்றோம்? ரோகத்தை சொல்லிடுறோம் இல்லையா? அதனாலதான் கிளேசம் என்று சொல்லுகிறோம். அப்ப இதெல்லாம் கணக்கு தான், இதை யாரும் நீங்க மாத்த முடியாது. அதனால கவனமா இருந்துக்கிடுங்க. அதற்கு அடுத்து ஒரு நட்சத்திரம் அந்த கட்டத்துல நாலாம் பாதத்தில் போய் உட்கார்ந்து இருந்ததுன்னு வைங்களேன். அசுபதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் அது வந்து என்ன சொல்றான்னா ஜல வீட்டுல உட்கார்ந்துரும். ஒவ்வொரு வீட்டின் நாலாவது பாதமும், ஒவ்வொரு நட்சத்திரத்தின் நாலாம் பாதமும் ஜல வீட்டில் வந்து உட்காரும். அப்ப ஜல வீட்டில் உட்கார்ந்தால் வீடு, வாசல், வண்டி, வாகனம் எல்லாம் வாங்கிடுவாங்க. சேமம், சேமம், சேமத்தை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். அவர் எல்லா விதத்திலும் வந்து என்ன சொன்னான்னா நல்ல பலாபலன்களை அணிவிப்பார். இதை நீங்க செக் பண்ணி பாருங்க. நான் செக் பண்ணி பார்த்துட்டு தான் பேசுறேன். அந்த மாதிரி நமக்கு எந்தெந்த இதுல வந்து என்ன சொன்னான்னா 1ல உட்காந்துருக்கா, 2ல உட்காந்துருக்கா, 3ல உட்காந்துருக்கா, 4ல உட்காந்துருக்கா, இதே மாதிரி தாராபலன் தான். தாராபலன்ல 1னா என்னது, 2னா என்னது, 3னா என்னது, 3னா விபத்து, 4னா சேமம். அஞ்சாவது பாதத்தில் உட்கார்ந்தால், அஞ்சாவது பாதத்தில் போய் உட்கார்ந்தால் காரிய தடை, காரிய தடை. பிள்ளைகளால் ஒரு நன்மை இருக்கும். 5 என்பது புத்திரஸ்தானம். பிள்ளைகளால் ஒரு நன்மை இருக்கும். ஆனால் அதற்கு கொடுத்த இன்புட் என்பது பெரிய நிறைய இழப்பீடுகளை வந்து சந்திச்சு ஒரு பெரிய வெற்றியை பெற்றிருப்போம். அப்ப காரியத்தடை இலகுவா நடக்குது. எப்படி நிறைய செலவழிச்சு வந்து ஒரு வெற்றி பெறுவது. அஞ்சாம் பாதத்துடைய தன்மை காரியத்தடை தான். 6, 6 என்பது என்னது? தெய்வ பலம். 6 என்பது நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? தெய்வ பலம். ஆறாம் இடத்தில் இருந்தால் தெய்வ பலத்தை கொடுக்கும். ஆறாம் இடத்தில் இருந்தால் தெய்வ பலத்தை கொடுக்கும். ஆனால் போராட்டத்தையும் கொடுக்கும்.
6 என்பது தெய்வ பலம். ஆனால் தெய்வத்திட்ட போய் வந்து ஒரு விஷயத்தை போராடித்தான் வாங்கணும். ஆமா, 6ஆம் இடத்தில் இருந்தால் தொழில் வந்து கண்டிப்பாக பெரிய நெருக்கடிக்குள்ளானதாக வந்து கண்டிப்பாக கொடுத்து, அதாவது வந்து நன்மையை அடையலாம். வேர்வை தண்ணி நிறைய சிந்தனம் 6ஆம் பாதத்தில் இருந்தால். இல்லை என்று சொன்னால் நீங்கள் வந்து உங்களுடைய வேர்வை தண்ணி வெளியே சிந்தனம் 6ஆம் பாதத்தில் இருந்ததுன்னா. இல்லைன்னா வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தெய்வத்திட்ட போய் மண்டி போட்டு வந்து வெற்றி பெறணும் கூட முடியும்.
அதை எடுத்து
ஆனால் 6ஆம்
என்பது பலம் தான்.
தெய்வ பலம்
உடனே
குறுகிய ஈஸியா உடனே
கொடுத்துற
மெதுவாகத்தான் கொடுக்கும்.
அதற்கு 7
7 என்பது வதம். வதம் என்பது 7ஆம் இடம் என்பது யாரு? மனைவி, நட்பு. நட்பு என்பது எப்பயுமே ஒன்று நினைச்சிடுங்க, ஒரு நட்பு என்பது நட்பு தான். ஆனால் அந்த நட்பே வந்து என்ன சொன்னா காலவாரும். இதை நீங்க யோசனை பண்ணி பார்க்கணும். 7 என்பது வதம் இல்லைன்னு சொல்ல முடியாது. நீங்க சாயந்தரம் வந்து கரெக்டான டயத்துக்கு வீட்டுக்கு போகலைன்னா என்ன கிடைக்கும்?
கிடைக்கும்.
அதுக்கடுத்து சந்தோஷம்.
ஏழாவது
பாதத்தில் ஒரு கட்டத்தின் 7வது பாதத்தில் வந்து உங்களுக்கு நட்சத்திர உங்களுடைய கிரகங்கள் உட்கார்ந்திருந்தால் அந்த காலத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் மனைவியை அனுசரித்து போகணும், நண்பர்களை அனுசரித்து போகணும். அதாவது வந்து நம்மளுடைய 7 என்று சொல்லக்கூடிய உறவு, கிளையண்ட்டு, நண்பர்கள் இத்தனை பேரை அனுசரிச்சு போனா வதம் வராது. வதம் வராது. இல்லைன்னா வதம் வரும். 8வது பாதத்தில் உட்கார்ந்திருந்தால், ஒரு நட்சத்திரத்தின் 8வது பாதத்தில் உட்கார்ந்திருந்தால் பணமழை கொட்டும், பணமழை வரும், பணம் வரும். 8 என்பது பணம். ஒரு மனிதனுடைய நட்சத்திரத்தின் 8வது பாதத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்திருந்தால் அது அந்த கிரகத்தின் மூலமாக பெரிய யோகத்தை அடைய முடியும். இது உண்மை. அதற்கடுத்து 9வது பாதத்தில் உட்கார்ந்திருந்தால் அதிமித்திருன்ட்டான். அதிமித்திருன்னா வந்து என்ன சொல்றான்னா பாதி நன்மை பாதி தீமை, பாதி நன்மை பாதி தீமை, அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இதனால் தான் 9 பாதங்கள் என்பது தாராபலன் தான். ஆனா நட்சத்திரங்களுடைய வரிசை என்பது அசுபதி 4, பரணி 4, அதுக்கடுத்து ஒவ்வொருக்கும் இருக்கு. நீங்க வந்து என்ன சொல்றேன்னா அதுல எந்த எந்த பாதம் வந்து நமக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து இருக்கிறது என்பதை பார்த்து அதை நீங்க செக் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. அப்ப அந்த செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்றான்னா வந்து கண்டிப்பாக எனக்கு இந்த ஓடுகின்ற ஒரு திசையை வச்சு நான் செக் பண்ணேன். அப்ப அந்த செக் பண்ணும்போது வந்து என்ன சொன்னான்னா அது ஒரு கட்டத்தின் வந்து என்ன சொல்றான்னா வந்து மூணாவது பாதத்தில் இருக்கிறது. மூணாவது என்பது என்னது? விபத்து. மூணாவது என்பது விருத்தி, விபத்து விருத்தி. புதன் திசை எனக்கு வந்த பிறகுதான், புதன் திசை வந்த பிறகுதான் நான் யூடியூப்லயே பிரபலமானேன். ஆனால் வந்து வந்து என்ன சொல்றான்னா வந்து அந்த 3 என்று சொல்லக்கூடியது விபத்து தாரையாக இருக்கின்ற காரணத்தினால் அது எங்க போய் உட்காரும்? ஒரு நட்சத்திரத்தின் வந்து என்ன சொல்றான்னா வந்து மூணாவது பாதம், அதாவது வந்து ஒரு அந்த இடத்து அந்த கட்டத்திற்குண்டான வந்து என்ன சொல்றான்னா அந்த இடத்தின் மூணாவது பாதம். அப்ப வந்து மூணாவது என்று சொல்லக்கூடியது எங்க வீட்டுல உட்காந்துருக்க அம்சத்துல போய் வந்து என்ன சொல்றான்னா மண் வீட்டுல உட்காந்துருச்சு. நீங்க அந்த இடத்தையும் பார்த்துக்கிடணும். மண் வீட்டில் உட்காந்துச்சு. மண் வீட்டில் உட்கார்ந்தால் அவன் உழைப்பாளி. அலைச்சல் அலைச்சல்லாம் இருந்தது, சில கஷ்டங்கள் இருந்தது, சில போராட்டங்கள் இருந்தது. மண் என்று சொன்னால் வேர்வை தண்ணி சிந்தனும். இன்று வரை வேர்வை தண்ணி சிந்தலைனால என்ன சொல்றாங்கன்னா உழைப்பு வந்து அதிகமாக இருக்கிறது. அப்ப உழைப்பு வந்து அதிகமாக இருக்கிறது. அப்ப ஒரு பாதத்தை அந்த கட்டத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து இப்ப வந்து நம்ம அசுபதி மூணாம் பாதம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லிட்டோம், நமக்கு வந்து மிதுனத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டோம். அதே சமயத்துல இதே ஒரு விருச்சிக வீட்டுல மூணாவது பாதம் என்பது, விருச்சிக வீட்டுல வந்து மூணாவது பாதம் என்பது என்னது? உங்களுக்கு அனுசம் வந்து ரெண்டாம் பாதம். அந்த அனுசம் 2 என்பது காலபுருஷனுடைய எத்தனை, அது எங்க வரும்னா மண் வீட்டுல வரும். மண் வீட்டில் வந்து உட்கார்ந்தால் 3 என்பது விபத்து என்று சொன்னாலும் விபத்து இருக்கும், விருத்தியும் இருக்கும். ஆனால் மண் வீட்டில் உட்கார்ந்தால் பொருளாதார வளர்ச்சி, உழைப்பால் பொருளாதார வளர்ச்சி. ரிஷபத்தில் உட்கார்ந்தால் உழைப்பால் பொருளாதார வளர்ச்சி. கன்னியில் உட்கார்ந்தால் உழைப்பால் பொருளாதார வளர்ச்சி. அதற்கடுத்து மகரத்தில் உட்கார்ந்தால் உழைப்பால் பொருளாதார வளர்ச்சி. இப்படி நீங்க எடுத்துக்கிடணும். அப்ப தாராபலனின் வந்து என்ன சொல்றான்னா வந்து எப்பயுமே வரிசை எண்கள் எல்லா இடத்துலயும் ஒரே கரெக்டா வந்து நமக்கு வராது. இப்ப வந்து அவ சில இடங்கள்ல வந்து மாறி வரும். அப்ப நமக்கு அந்த பாதம் என்ன, அந்த பாதம் வந்து 1 என்று சொன்னால் கிளேசம்தான், 2 என்று சொன்னால் வந்து என்ன சொல்றான்னா வந்து உழைப்பால் வெற்றி, 3 என்று சொன்னால் விபத்து பிளஸ் விருத்தி, 4 என்பது சேமம்தான். நாலாவது பாதம் என்பது ஜலவீட்டில், நாலாவது பாதம் என்பது ஜலவீட்டில் உட்கார்ந்தால். அப்ப அஞ்சாவது பாதம் என்பது என்ன சொல்றான்னா வந்து நெருப்பில் உட்கார்ந்தால் கிளேசம் இருக்கும். அதற்கடுத்து என்ன ஆறாவது பாதம் வந்து எங்க வந்து வந்து உட்கார்ந்துரும்? மண் வீட்டில் உட்காரும், அது உழைப்பால். ஏழாவது பாதம் என்பது என்ன சொல்றான்னா வந்து எங்க வந்து உட்காரும்? ஏழாவது பாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து என்ன சொல்றான்னா, இப்ப வந்து மேசத்தில் ஏழாவது பாதம் வந்து என்ன சொல்றான்னா வந்து பரணி மூணாம் பாதமா வரும். அப்ப பரணி மூணாம் பாதம் என்று சொல்லி வரும்போது எங்க வரும்? கரெக்டா வந்து துலாத்துல தானே வரும். அப்ப அங்க என்ன இருக்குன்னா, அதாவது வந்து போராட்டம் கலந்தது. எப்பயுமே போராட்டம் கலந்த ஒரு வெற்றியா இருக்கு. 7 என்பது அந்த இணைவு, அது காம வீடாக இருக்கிற காரணத்தினால நம்ம வந்து என்ன சொல்றாங்கன்னா போய் வந்து என்ன சொல்ற, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மனைவியே அனுசரிச்சு போகணும். மனைவி மேல பாசம் பற்று நிறைய இருக்கும், ஆனால் அங்க வேணா அதில் தான் இருக்கும், ஆனால் அதை சகிச்சு போகணும். எட்டாவது பாதம் என்பது ஒவ்வொரு அந்த எட்டாவது பாதம் என்பது அம்சத்துல எந்த இடத்துல விழுகுதுன்னு பாரு. அந்த இடம் எட்டாவது வீடு அப்படின்னு சொல்லி இதே வந்து உங்களுக்கு வந்து எட்டாவது வீடு வந்து என்ன சொன்னா வந்து பரணி நட்சத்திரம் நாலாம் பாதம் எட்டாவது வீடு எங்க போய் விழுகும் அப்படின்னா விருச்சிகத்துல விழுகும். அப்ப 8 என்பது என்ன சொல்றான்னா ஜலம். அப்ப அந்த ஜலம் என்பது என்ன சொன்னா பொருளாதார வலிமையை கண்டிப்பாக கொடுக்கும். ஒன்பதாவது பாதங்கள் என்பது என்ன சொன்னான்னா வந்து கடைசி பாதம் வந்து என்ன சொன்னான்னா இப்ப மேசத்தில் வந்து என்ன சொன்னா கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் நெருப்புல விழுகும். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து ரிஷபத்தில் வந்து மிருகசீரிடம் வந்து 2ஆம் பாதம், மிருகசீரிடம் 2ஆம் பாதம் என்பது மண்ணுல விழுகும். அப்ப மிருகசீரிடம் 2ஆம் பாதம் என்பது மண்ணில் விழுகின்ற காரணத்தினால் வந்து என்ன சொன்னா மண் என்ற உழைப்பால் வெற்றி, உழைப்பால் வெற்றி. திருவாதிரையில் மிதுன ராசியில் வந்து என்ன சொன்னா அந்த 9வது பாதம் என்று சொல்லக்கூடிய புனர்பூசம் 3ஆம் பாதம் என்பது எங்க வந்து விழுகும் அப்படின்னா இதுல வந்து விழுகும், இதுல மிதுனத்துல வந்து விழுகும். அப்ப மிதுனத்தில் வந்து விழுகின்ற காரணத்தினால அது அதிமித்திரு. 9 என்பது அதிமித்திரு. அந்த அதிமித்திரு என்று சொல்லக்கூடியது வந்து என்ன சொல்லலாம்னா அதிகமான நன்மைகள் இருக்கும், அதிகமான பாதி நன்மை பாதி தீமை. அப்ப இந்த ஒவ்வொரு பாதத்திலும் உட்கார்ந்து இருக்கிறது 1 என்பது கிளேசம், 2 என்பது என்ன சொல்லலாம்னா வந்து தன குடும்பம், 3 என்பது விபத்து விருத்தி, 4 என்பது சேமம் சேமம், 5 என்பது என்ன சொல்றான்னா வந்து உங்களுக்கு வந்து காரியத்தடை பிளஸ் புத்திரர்களால் வெற்றி, 6 என்பது உழைப்பு உழைப்பால் வெற்றி தெய்வ பலம், 7 என்பது விருத்தி விபத்து, 8 என்பது பணம்.
அது எந்த பாதத்துல உட்கார்ந்துருந்தாலும், அம்சத்துல எந்த பாதத்துல உட்கார்ந்துருந்தாலும் அந்த பாதத்தை வந்து என்ன என்ன ஆதிபத்தியம்னு எடுத்துக்கோங்க, அதன் மூலமா ஒரு வெற்றி இருக்கும். 9 என்பது அதிமித்திரி என்பது அதிகமான நன்மையும் எதிர்பார்க்கலாம், அதிகமான தீமையும் எதிர்பார்க்கலாம். இதுதான் 9 பாதங்களுடைய ரகசியம். இன்னும் தெளிவாக பேச நிறைய வீடியோ நிறைய ரொம்ப நேரம் போயிடும், ரொம்ப புரிஞ்சுக்கிடுங்க. நமக்கு ஒரு கட்டத்தில் 2ல நிற்கலாம், சேம தன குடும்பம் நல்லா இருக்கும். 3ல நின்னா நல்லதுதான். 3ல நின்னாலும் வந்து என்ன சொன்னா விருத்தியை கொடுத்து கஷ்டத்தை வந்து வெற்றி வேண்டும் என்று சொன்னால் கஷ்டம் பிளஸ் அதுக்கடுத்து விருத்தி. 4ன்னா சேமம். 7ன்னா வந்து என்ன சொல்றான்னா குடும்ப ஒற்றுமையை கொடுத்து அதுல பாதகம் வராம பார்த்துக்கணும். அப்ப தாராபலனின் அடிப்படையில் தான் பாதங்கள் பிரிக்கப்பட்டுள்ளது. அதனால வந்து என்ன சொல்றான்னா அந்த தாராபலனில் நமக்கு எப்படி இருக்கிறது என்பதை நீங்க செக் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொல்ற உங்களுக்கு நன்மையாக இருக்க இறைவனை பிரார்த்தித்து எல்லோருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.